வாங்க, இன்னைக்கு ஒரு சிந்தனை கதை. ரோஷன் நல்ல பையன், நல்ல அழகான பையன், எல்லா வேலையும் நல்லா செய்வான். எல்லார் பேருமே அவனை பார்த்து பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுவான். பள்ளிக்கூடத்துக்கு போவான், அங்கேயும் அமைதியாக உட்காந்து வேலை பார்த்து படிச்சுட்டு எல்லாத்தோட பேசணும்னு ஆசைப்படுவான். ஆனால் யாரும் ரோஷனை சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா ரோஷன் வந்து படிப்பில் நல்லா ஃபஸ்ட்டாக வருவான், விளையாட்டுலேயும் நல்லா ஃபஸ்ட்டாக வருவான். எல்லா டீச்சரும் அவன் ரோஷனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கிளாஸ் ரூமில் எல்லா பேரும் ரோஷனை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ ரோஷனுக்கு ரொம்ப கவலை வந்துருச்சு. நம்ம நல்லா தானே இருக்கிறோம், எல்லாத்தையும் நல்லா தானே பேசுகிறோம், அப்புறம் ஏன் என்னைய சேர்த்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாப்லையாம். அப்போ தான் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மரத்துக்கடியில் போய் உட்காந்துட்டார். யாரு? ரோஷன். உட்காந்து ரொம்ப கவலையோடு உட்காந்துருக்கும் போது மாஸ்டர் அங்கே வந்தவர் கேட்டார். என்ன கேட்டார்னா, ஏன்பா இப்படி தனியாக உட்காந்துருக்கிற? ஒன்று நீ விளையாடணும், இல்லாட்டினா கிளாஸ் ரூமில் போய் உட்காந்து படிக்கணும். இப்படி தனியாக வந்து மரத்துக்கடியில் உட்காந்துருக்கியே அப்படின்னு ரொம்ப கவலையாக கேட்கும்போது ரோஷன் எல்லா விஷயத்தையும் சொன்னாப்லையாம். அப்போது அந்த வாத்தியார் என்ன சொன்னார்னா, இங்கே பார், இங்கே வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ஒரு பெஞ்சை காமிச்சாராம். இந்த பெஞ்சில் யார் யார் உட்காருவா அப்படின்னு. யாருனாச்சும் வர்றவங்க அவங்களுக்குள்ள உட்காந்துட்டு போவாங்க. ஆனால் பெஞ்ச் எது என்னைக்காவது ஒரு நாள் வருத்தப்பட்டு அல்ல சோகமாக சாஞ்சிருக்கா? இல்லை. ஆனால் பெஞ்சுக்கு அதோடைய மதிப்பு தெரியும். நான் வந்து யாருக்குனாச்சும் கால் வலிச்சிச்சுன்னா என் மேலே வந்து உட்காருவாங்க, எதனாச்சும் எழுதணும்னா என் மேலே வந்து உட்காருவாங்க, எதனாச்சும் வேலை இருந்ததுன்னா என் மேலே வந்து தான் உட்காருவாங்க அப்படின்னு பெஞ்சுக்கு அதுக்கு நல்லா தெரியும். அதனால காலியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அங்கே நிற்கிதா இல்லையா? நீயும் அதே மாதிரி அமைதியாக இரு, உன்னைய தேடி எல்லா பேரும் வருவாங்க. நீ உன்னைய சாதனை புரி, உன்னைய வெறுத்தாலும் சரி தவிர்த்தாலும் சரி, நீ நல்லது செஞ்சினா கட்டாயமாக உன்னை தேடி வருவாங்க அப்படின்னு வாத்தியார் சொன்னாராம். இது நல்லா யோசனை பண்ணிட்டு ரோஷன் அடுத்த நாள் வந்து குவாய்ட்டாக அமைதியாக ஒரு மூலையை பார்த்து உட்காந்து அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். மெதுவாக எல்லா பேருமே ஒன்று ஒன்றும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இன்னைக்கு மாத்திரம் ரோஷன் வந்து நம்மளை கூப்பிடலையே, நம்மள்ட்ட பேசலையே, நம்மளை வாங்க வாங்க பேசுங்க பேசுங்கன்னு யாரையும் கூப்பிடலையே அப்படின்னு கிளாஸ்மேட்ஸ்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்புறம் போய் ரோஷன்கிட்ட போய், என்னாச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கிற அப்படின்னு கேட்டப்ப தான் ரோஷன் சொன்னாப்லையா, இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது அப்படின்னு. வா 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 விளாடலாம் அப்படின்னு ரோஷனை கூப்பிட ஆரம்பித்தாங்களாம். அப்போ தான் ரோஷன் சாப்பிலையா, நம்ம மனசை காலியாக வச்சுருந்தா, அமைதியாக வச்சுருந்தால், சிந்தனையை நல்லபடியாக வச்சுருந்தால் எல்லா பேரும் நம்மளே தேடி வருவாங்க.
நம்மளே போய் போய் எல்லாத்தையும் கூப்பிட்டோம்னா யாரும் வரப்போகிறதில்ல. அதனால நம்ம இருக்கிற இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்மளை தேடி கட்டாயமாக வருவாங்க. வாங்க, நல்லபடியாக வாழலாம்.